வணக்கங்க. இன்றைக்கி சுவையான ரொம்பவே ஈஸியான வாத்து குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ போட்டு அது கூட இஞ்சி பூண்டும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளியும் அது கூட போட்டு நல்லா வதக்கிடுங்க. அது கூட மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, கொத்தமல்லி ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி அரைச்சிருங்க. மிக்சி ஜாரில் தேங்காய், பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, சோம்பு கொஞ்சோண்டு, கசகசா கொஞ்சம் போட்டு நல்லா அரைச்சிட்டு அது கூடயே நம்ம வதக்கி வச்ச மசாலாவையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் குழம்பு வைக்க ஒரு கிலோ வாத்துக்கறி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், சோம்பு, பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போட்டு நல்லா வதக்குங்க. இது நல்லா பொரிஞ்சதும் எடுத்து வச்ச வாத்துக்கறியை போட்டு நல்லா கிளறி மூடி வைங்க. இது கூட கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி வைங்க. அது கூட அரைச்சி வச்ச மசாலாவை போட்டு நல்லா கிளறுங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறணுங்க. எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி மாதிரி குழம்பு வேணுங்கிறதுனால நான் கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சம் பெரட்டின மாதிரி செஞ்சிங்கன்னா கிரேவி சூப்பராக இருக்குங்க வாத்துக்கறியில். குக்கர் மூடியை போட்டு நாலு விசில் விட்டு இறக்கிடுங்க. குக்கர் விசில் அடங்கினதும் கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கிளறுங்க. சுவையான வாத்து குழம்பு ரெடி. எப்படி இருந்ததுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.